இன்றைய இந்த வீடியோவில் உலகத்தின் மிக அமைதியானதுமாகவும் அதே நேரத்தில் மிகவும் ஆழமான மர்மம் நிறைந்ததுமான ஒரு நாளை பற்றி பார்க்கப் போகிறோம். இது கொண்டாட்டம் இல்லை, சத்தம் இல்லை, ஆனால் நினைவுகளும் மரியாதையும் மட்டுமே நிறைந்த ஒரு நாள். சீனாவில் வருடத்திற்கு ஒரு முறை கடைபிடிக்கப்படும் Tomb Sweeping Day என்ற இந்த நாளில் மக்கள் தங்கள் முன்னோர்களின் கல்லறைகளுக்கு சென்று அதை சுத்தம் செய்து, உணவு வைத்து, காகித பணமும் வீடுகளும் எரித்து இறந்தவர்களை நினைவு கூர்கிறார்கள். இந்த நாள் ஏன் இவ்வளவு முக்கியம்? இதன் பின்னால் இருக்கும் நம்பிக்கைகள் என்னென்ன? மரணத்தை சீன மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? மற்றும் இந்த அமைதியான விழா ஏன் உலகம் முழுக்க ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். உலகத்தில் மனிதன் உருவாக்கிய மரபுகள் காலம் காலமாக மாறிக்கொண்டே இருந்தாலும் சில மரபுகள் மட்டும் தலைமுறைகளை தாண்டி அப்படியே நிலைத்து நிற்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மரபின் வெளிப்பாடுதான் சீனாவில் வருடத்திற்கு ஒரு முறை வரும் அந்த அமைதியான நாள். அந்த நாள் வருவதற்கு முன்பே நகரங்களின் ஓசை மெதுவாக தளரத் தொடங்கும். வழக்கமாக பரபரப்பு இருக்கும் சந்தைகளும் கூட சத்தம் குறைந்து மனிதர்களின் நடையை மட்டும் கேட்க முடியும். அந்த நாளின் காலை குளிர்ந்த காற்றோடு தொடங்கும். அந்த காற்று உடலை மட்டும் தொடுவதில்லை, மனதையும் தொடும். மரங்களின் கிளைகளுக்கு இடையே விழும் மங்கலான சூரிய ஒளி கூட அந்த நாளில் முழு வெளிச்சமாக இல்லாமல் ஒரு சோக நிறத்தை சுமந்து வரும். அந்த ஒளியில் மனிதர்களின் முகங்கள் கூட சற்றே கனமாக தோன்றும். அந்த நாளில் குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து பயணம் தொடங்குவார்கள். குழந்தைகள் கேள்வி கேட்பார்கள். முதியவர்கள் அமைதியாக நடப்பார்கள். நடுவில் இருப்பவர்கள் எதுவும் பேசாமல் முன்பார்த்து நடப்பார்கள். அந்த பயணம் ஒரு சுற்றுலா பயணம் போல இருக்காது. அது ஒரு கடமை, ஒரு நினைவு, ஒரு ஒழுக்கம். அவர்கள் செல்லும் இடம் கோவில் அல்ல, சந்தோஷம் தரும் இடம் அல்ல. அது கல்லறைகள் இருக்கும் அமைதியான நிலம், முன்னோர்கள் உறங்கும் மண். அங்கே சென்றதும் முதலில் அவர்கள் தலை குனிவார்கள். ஆனால் எந்த ஒரு வார்த்தையும் பேச மாட்டார்கள். அதன் பிறகு சமாதிகளை சுத்தம் செய்வார்கள். காலம் சேர்த்த தூசியை அகற்றுவார்கள். உதிர்ந்த இலைகளை நீக்குவார்கள். பெயர் பொறிக்கப்பட்ட கல்லை மெதுவாக துடைப்பார்கள். அந்த கல்லை தொடும்போது சிலரின் நினைவுகள் உடைந்து வரும். சிலரின் சிலரின் மனதில் குழந்தை பருவம் திரும்பி திரும்பி வரும். சிலருக்கு அந்த கல் ஒரு முகமாக மாறிவிடும். ஆனால் யாரும் சத்தமாக அழமாட்டார்கள். ஏனெனில் அந்த நாள் துக்கத்தை வெளிப்படுத்துவதற்காக இல்லை, நினைவுகளை உயிரோடு வைத்திருக்க. அதன் பிறகு அவர்கள் சமாதியின் முன் உணவை வைப்பார்கள். சாதம், பழங்கள், தேநீர், சில இடங்களில் மது கூட. அது யாரோ வந்து உண்மையாக சாப்பிடுவார்கள் என்ற நம்பிக்கையால் அல்ல, நீங்கள் இன்னும் எங்களுடன் தான் இருக்கிறீர்கள் என்று சொல்லும் ஒரு அமைதியான செய்தி. அதன் பின் காகித பணம், காகித வீடு, காகித கார், காகித ஆடைகள், காகித உலகத்தை நெருப்பில் போடுவார்கள். அந்த நெருப்பு பெரிய சத்தத்துடன் எரியாது. ஆனால் அந்த காகிதங்கள் சாம்பலாக மாறி காற்றில் பறக்கும்போது மனிதனின் மனதில் ஒரு ஆழமான எண்ணம் எழும். இந்த உலகத்தில் முடியாத வாழ்க்கை அந்த உலகத்தில் தொடர வேண்டும் என்ற ஆசை. சிலர் இதை முழுமையாக நம்புவார்கள், சிலர் சந்தேகத்துடன் செய்வார்கள், சிலர் கேள்விகள் கேட்பார்கள். ஆனால் யாரும் செய்யாமல் இருக்க மாட்டார்கள். ஏனெனில் இது தனிப்பட்ட நம்பிக்கை அல்ல, தலைமுறைகளின் நினைவு. அந்த நாளில் சீனாவில் இரவு நேரத்தில் தேவையில்லாமல் வெளியே செல்ல மாட்டார்கள். சத்தமாக சிரிக்க மாட்டார்கள். சண்டைகளை தவிர்ப்பார்கள். காரணம், பயம் இல்லை, ஆன்மா வந்துவிடும் என்ற திகில் இல்லை. இந்த நாள் நமக்கானது அல்ல என்ற ஒரு மௌன ஒப்புதல். சூரியன் மறையத் தொடங்கும் போது கல்லறைகள் இன்னும் அமைதியாகிவிடும். காற்று மரங்களை அசைக்கும். சாம்பல் மெதுவாக மண்ணில் விழும். அந்த இடத்தில் நின்ற மனிதனுக்கு ஒரு விசித்திரமான உணர்வு வரும். நாம் ஒருவராக இல்லை, நம்முடன் நம் கடந்த காலமும் நம்மை உருவாக்கிய மனிதர்களும் அவர்களின் உழைப்பும் அவர்களின் கனவுகளும் நின்று கொண்டிருக்கின்றன. இந்த நாள் மரணத்தை கொண்டாடுவதற்காக அல்ல, இது துக்கத்தில் மூழ்குவதற்காகவும் அல்ல. இது மனிதன் தன் வேர்களை மறக்காமல் இருக்க உருவாக்கப்பட்ட ஒரு அமைதியான நாள். நாம் எங்கே இருந்து வந்தோம்? நம்மை உருவாக்கியவர்கள் யார்? அவர்களின் வாழ்க்கை நம்முள் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நினைவூட்டும் ஒரு நீண்ட மௌன உரை. சீன மக்கள் நம்புவது ஒன்றே, ஒருவர் இறந்த பிறகும் அவரை நினைவில் வைத்தால் அவர் முழுமையாக மறைய மாட்டார்.
நினைவுகள் இருக்கும் வரை மனிதன் உயிரோடு தான் இருப்பான். அதனால்தான் அந்த நாளில் அவர்கள் கல்லறைகளுக்கு வருகிறார்கள், சுத்தம் செய்கிறார்கள், உணவு வைக்கிறார்கள், நெருப்பு ஏற்றுகிறார்கள். பெரிய வார்த்தைகள் பேசுவதில்லை, சத்தமாக பிரார்த்தனை செய்து செய்வதில்லை. ஆனால் மனதுக்குள் ஒரு ஆழமான மரியாதையுடன், நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை என்ற உண்மையை அமைதியாக ஏற்றுக்கொண்டு எந்த சத்தமும் இல்லாமல் அந்த இடத்தை விட்டு திரும்பிச் செல்கிறார்கள். இந்த கதை பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.